ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ். கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் மலேசியாவிலிருந்து உங்கள் சாமி. ஓகே நண்பர்களே, நான் இன்னைக்கு ஒரு சூப்பர் அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது APPVN இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த அப்ளிகேஷன் நண்பர்களே. இந்த அப்ளிகேஷனில் அப்படி என்ன விசேஷம்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வந்து பணம் கொடுத்து வாங்கக்கூடிய அப்ளிகேஷன் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் அப்ளிகேஷன் நண்பர்களே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு வந்து அந்த லிங்க் மூலிமா வந்து டவுன்லோட் பண்ண முடியல, எல்லாமே எரர் எரர்னு வருது, அதுக்கு ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பர்களே, இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து பிளே ஸ்டோரில் கிடைக்காது. நாங்கள் வீடியோக்கு மேலே லிங்க் கொடுக்குறோம், அந்த லிங்க் மூலிமா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த அப்ளிகேஷனை வழங்குனவர் வந்து எனது நண்பர், கேரளா நண்பர். அவர் பேர் வந்து சித்திக். ஓகே, அவரை வந்து நான் காமிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இவர் தான் சித்திக். ஓகே, இவருக்கு வந்து தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ்லேருந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, அந்த லிங்க் அப்படிங்கிறது வந்து இந்த இருக்கத்தில கீழே ப்ளூ கலர்ல இதான் நண்பர்களே. இந்த லிங்கை வந்து நீங்க அப்படி டச் பண்ணீங்கன்னா, இப்போ வந்து லிங்க் டச் பண்ணோடனே உங்களுக்கு வந்து பாருங்க, ப்ரௌசர், இந்த கூகுள் குரோமு, இந்த மாதிரி யூசி ப்ரௌசர் இதே மாதிரி வரும். இதே மாதிரி இருந்துச்சுன்னா நான் வந்து யூசி ப்ரௌசர், நீங்க வந்து யூசி ப்ரௌசர் வச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். நான் இப்போ யூசி ப்ரௌசர் டச் பண்ணிட்டேன் பாருங்க. யூசி ப்ரௌசரை டச் பண்ணோடனே நண்பர்களே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, யூசி ப்ரௌசர் டச் பண்ணோடனே பாருங்க உங்களுக்கு இதே மாதிரி வரும். இதே மாதிரி வந்து என்ன கீழே பாருங்க நண்பர்களே, அந்த ஃப்ரீன்னு போட்டு பார்த்தீங்களா, FREன்னு ஃப்ரீன்னு போட்டு சைட்ல பாருங்க, அதாவது வந்து ஒரு இங்கிலீஷ் எழுத்துல மாதிரி இருக்கும் TAINHANT பச்சை கலர்ல. இதை நீங்க டச் பண்ணுங்க. ஓகே, இதை நீங்க டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் கேட்கும் பாருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதே மாதிரி தான் நீங்க டவுன்லோட் பண்ணணும். ஓகே, வீடியோ வந்து நல்லா பாருங்க. பாத்தீங்களா, உங்களுக்கு வந்து டவுன்லோட் கேட்குது. ஓகே, இப்போ வந்து நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். நீங்க இதே மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, ஓகே, இப்போ வந்து நான் பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டு இப்போ நான் பிளே ஸ்டோர் போறேன் பாருங்க. பிளே ஸ்டோர்ல போய் இப்போ வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டிய அப்ளிகேஷனை நான் எப்படி டவுன்லோட் பண்றேன் மட்டும் பாருங்க. ஓகே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பணம் கொடுத்து வாங்கக்கூடிய அப்ளிகேஷன் தான். ஓகே நண்பர்களே, ஓகே, இப்போ வந்து நான் ஏதாவது ஒரு அப்ளிகேஷனை நான் டவுன்லோட் பண்றேன். ஓகே, இப்போ பாருங்க, இந்த விவா வீடியோ, வந்து பாத்தீங்கன்னா அதாவது வந்து ஃப்ரீ வெர்ஷன் இருக்கு, ப்ரோ வெர்ஷன் இருக்கு. ஃப்ரீ வெர்ஷன் பாத்தீங்கன்னா நண்பர்களே, நீங்க வந்து ஃப்ரீயாவே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ப்ரோ வெர்ஷன்ல நீங்க வந்து காசு கொடுத்தா நீங்க டவுன்லோட் பண்ணணும். நீங்க நினைக்கலாம் எது ரெண்டுமே ஒரே அப்ளிகேஷன் தானே அப்படின்னு நினைக்கலாம். அதாவது வந்து நம்மளே நீங்க காசு கொடுத்து வாங்கக்கூடிய அப்ளிகேஷன்ல வந்து இதுல வந்து கொஞ்சம் சிஸ்டங்கள் அதிகமா இருக்கும். ஃப்ரீயா கிடைக்கிறது வந்து கொஞ்சம் சிஸ்டங்கள் வந்து கொஞ்சம் குறவா இருக்கும் நண்பர்களே. ஓகேயா, ஓகே, இது பாத்தீங்கன்னா மலேசியா காசுக்கு வந்து 10 வெள்ளி 99 காசு. இப்போ இந்தியா மணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ரூபா கிட்ட வரும் நண்பர்களே. ஓகே, இதுல எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா, இதே மாதிரி வந்தோடனே நீ அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தோடனே ஓகே, அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தோடனே இந்த ஷேர் ஆப்ஷன் இருக்கா, இந்த ஷேர் ஆப்ஷன் இருக்கா, இதை நீங்கள் டச் பண்ணுங்க. இதை டச் பண்ண உடனே நம்மளே அந்த அப்ளிகேஷன் வந்து இங்கே வந்திருக்கும் பார்த்தீங்களா, APPVN. இதை நீங்கள் அப்படியே டச் பண்ணுங்க. இதை டச் பண்ண உடனே பாருங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து நம்மளே உங்களுக்கு வந்து டவுன்லோட் கேட்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து டவுன்லோட் கேட்குதா? இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது, இப்போ வந்து நான் டவுன்லோட் பண்ண பாருங்க. டவுன்லோட் பண்ணும்போது நம்மளே இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளே நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது சம்டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட் கேட்கும், இல்லாட்டி ஃபேஸ்புக் அக்கௌண்ட் கேட்கும், இல்லாட்டி ட்விட்டர் அக்கௌண்ட் கேட்கும். ஓகே, உங்கள் ஃபோனில் அப்படி கேட்டுச்சுன்னா நீங்கள் அதை கொடுத்துருங்க. கொடுத்தா தான் உங்களுக்கு டவுன்லோட் ஆகும் நண்பர்களே. ஓகே ஓகே, இதான் நண்பர்களே. நீங்கள் இதை டவுன்லோட் டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும். பாருங்க, இதை டச் பண்ணிட்டேன்னா டவுன்லோட் டச் பண்ணோன்னே இந்த ஸ்க்ரீன் வந்து கீழே இறக்கி பாருங்க. பாருங்க, உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அந்த காசு உள்ள அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் ஆகும் நண்பர்களே. உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி நண்பர்களே பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் பேக் வந்துடுறேன். உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, இப்போ வந்து நான் இந்த அப்ளிகேஷனில் போகிறேன் பாருங்க நண்பர்களே. நீங்கள் உள்ளே போன உடனே இது வந்து பார்த்தீங்கன்னா வேற எழுத்துல இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து இங்கிலீஷில் நீங்கள் வந்து மாற்றிக்கணும். ஓகே, அதே நான் சொல்லி கொடுத்துறேன், இல்லாட்டி உங்களுக்கு தெரியாது. ஓகே ஓகே, பாருங்க, உங்களுக்கு இதே மாதிரி வந்துடும். ஓகே, இதே மாதிரி வந்தோடனே இந்த மேலே பாருங்க 3 கோடு மாதிரி இருக்கா, இந்த கோடை டச் பண்ணுங்க. டச் பண்ணோன்னே நண்பர்களே கீழே இருந்து, அதாவது கீழே இருந்து பாருங்க செட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த செட்டிங்கோட சிம்பிளா நீங்க பாத்துக்கோங்க. ஓகேயா, இந்த 1 2 3 4வது இந்த செட்டிங்கோட சிம்பிள் இருக்கு பார்த்தீங்களா, இதை டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணோடனே அப்புறம் வந்து இந்த டிக்கை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, 1 2 3வது ஆப்ஷனு டிக்கு இருக்காது, இதே நீங்க டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாருங்க இந்த இதில் தான் இருக்கும். அதாவது வந்து மேலே உள்ள ஆப்ஷன் இருக்கும். நான் வந்து இங்கிலீஷ் நான் மாற்றி வச்சிருக்கேன். ஓகே, நீங்கள் அதே மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளே நீங்கள் வந்து பிளே ஸ்டோர்ல எடுக்க தேவையில்ல. உங்களுக்கு அப்படி பிளே ஸ்டோரில் அது உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி நான் இப்போ எப்படி பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கே நீங்கள் டேரெக்டாக வந்து உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் நீங்கள் வேணுமோ நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் எடுக்க வேண்டியதான். இப்போ நான் இதுலேயே நான் பாருங்க விவா வீடியோன்னு நான் டைப் பண்ணுறேன் பாருங்க. இதில் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே கிடைக்கும் நண்பர்களே. பார்த்தீங்களா, உங்களுக்கு இதுலேயே கிடைக்கும். ஓகே, நீங்கள் இதுலேயே வந்து pro version, Viva video pro version. இதே நீங்கள் வந்து பிளே ஸ்டோர் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, அதில் வந்து நீங்கள் பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டியதாக இருக்கும் நண்பர்களே. இது வந்து ஒரு சூப்பர் அப்ளிகேஷன் நண்பர்களே. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நான் போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்ளிகேஷன் நிறைய பேர், அதாவது வந்து துபாய் இந்த மாதிரி குவைத்து நிறைய நண்பர்கள் வந்து என்கிட்ட கேட்டாங்க, நண்பரே நீங்கள் வந்து வீடியோ போடுறீங்க, ஆனால் அந்த அப்ளிகேஷன் வந்து எங்களால் டவுன்லோட் பண்ண முடியல, இன்ஸ்டாலே காமிக்க மாட்டேங்குது அப்படின்னு என்கிட்ட நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பர்களே, நீங்கள் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு சூப்பர் அப்ளிகேஷன். ஓகே, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஓகே, thank you.